தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. TVK சார்ந்து நிறைய விஷயங்களை தான் பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும். முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்தவங்கள வாழ வைப்போம்.
CBI இந்த கரூர் துயரத்தை CBI விசாரிக்கணும்னு இங்கேருந்து பலகட்ட குரல்கள் எழும்புச்சா. ஆனால் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், சுப்ரீம் கோர்ட்டில் தவெக சைட்லேருந்து CBI வேணும்னு கேட்கவே இல்லை. ஓகேவா? அதுக்கு அவங்க சைடில் இருக்க ஒரு காரணமே பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி CBIக்கு தமிழக அரசு வழக்கை ஒப்படைக்கும் போதெல்லாம் விமர்சனம் பண்ண கட்சிகளில் தவெக முக்கியமான கட்சி. இது நடந்திருக்கு. இதெல்லாம் மனசில் வச்சு தான் சார் ரைட்டு இந்த முறை அவங்க கேட்கல. அதுவும் இல்லாமல் CBI கிட்ட இந்த வழக்கு விசாரணை போயிடுச்சுன்னா எங்கேருந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் தவெக வந்துருமோ அந்த கட்சி கிட்ட அப்படின்ற ஒரு கலக்கமாக உனக்கு கண்டிப்பாக இருந்திருக்கலாம்னு நிறைய பேரும் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி CBI உள்ள வந்துச்சா. இப்போ என்ன இருக்கு தெரியுமா? பனையூர் ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே CBI டைரக்டாக போகிறாங்கன்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்குங்க. இப்போ கிடச்சிருக்கு. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது அந்த பிரச்சார வாகனம் இருக்குல்ல, அந்த வாகனம் சார்ந்து ஃபுல்லாக ஆய்வு பணியில் ஈடுபடுறதுக்காக மேபி CBI officials போகலான்னு சொல்கிறாங்க அங்கே. இன்னொன்று, இந்த கட்சியோட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களே, அவங்கள சந்திச்சு சில விஷயம் அவங்க பேசி தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஏன்னா மற்ற ஏஜென்சியை விட CBI எதில் தனிச்சு தெரிவாங்கன்னா, ஊசி நுழையிற அளவுக்கு ஒரு சின்ன இடம் கிடைச்சா போதுங்க, அதை வச்சு இந்த கேஸையே முடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு எவிடன்ஸை தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் CBI எப்போவுமே நம்ம இந்தியாவில் ஒரு ஹையஸ்ட் லெவல் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சின்னு இது வரைக்கும் பேர் வாங்கிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம், இந்த விஷயம் நடக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்னன்றதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வழங்குறேன். விஜய் அவர்கள் இப்போ ஒரு திட்டம் போட்டிருக்காருன்னு ஒரு தகவல் வெளியாக இருக்குது. TVK source சைட்லேருந்து சொல்கிற தகவல் என்னன்னா, இந்த கூட்டங்களில் மக்களை பாதுகாக்கிற விஷயம் இருக்குல்ல, கரூரில் அவ்வளோ பேர் துயரை பார்த்துட்டாங்க. இதுக்கப்புறம் திரும்ப இது போல ஒன்று நடந்துச்சுன்னா கட்சி என்ன ஆகுன்றது கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ஸோ இதுலேருந்து ஃபுல்லாக மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டீம் அவங்க ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு இதுக்கு முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த டீமுக்கு இவரை தலைமையாக போடலான்னு ஒரு சின்ன டாக்கை இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கான் முன்னாள் போலீஸ் அதிகாரியான ரவிக்குமார் அவர்கள். இவர் பேர் இப்போ லைட்டாக அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இவர் தலைமையில் அந்த திட்டமிடல் குழு இருக்குல்ல, அதை ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு தொகுதிக்கு ஒரு ஆண் ஒரு பெண் இந்த விகிதத்தில் ஆட்களை நியமனம் பண்ண போறாங்களாம்.
இதுக்கு பிற்பாடு இந்த தேர்வு பண்ணப்பட்ட ஆண் பெண்கள் இருக்காங்களே அந்தந்த தொகுதிகள் சார்ந்து இவங்களை பனையூருக்கு வரவழைச்சு அதுக்கப்புறம் ரவிக்குமார் அவர்கள்னு சொன்ன பார்த்தீங்களா, இவர் தலைமையிலான டீம் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ண போகிறாங்கன்னு ஒரு தகவல் வெளியாக இருக்கு. ஓகே, இதுக்கு முன்னாடி பெருசாக அரசியல் நகர்வே இல்லாமல் இருந்த ஒரு கட்சி இப்போ இந்த அளவுக்கு வாங்கின அடிகளில் ஃபுல்லாக படிப்பினை கற்றுக்கிட்டு எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாலும் ஒன்று ஒன்றா அது வரைக்கும் வரவேற்கலாம். வர்ற 5ஆம் தேதி தவெக பொதுக்குழு கூட்டம். கரூர் துயரத்துக்கு அப்புறம் இந்த கட்சி சார்ந்து நடக்க போகிற ஒரு மேஜர் ஈவெண்ட்னா இதைத்தான் சொல்லணும். இந்த கூட்டம் முடிஞ்ச கையோடு விஜய் அவர்கள் திரும்பவும் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இது இன்னும் தலைமை உறுதிப்படுத்தலை, பட் சோர்ஸ் மூலமாக இன்ஃபர்மேஷன் வெளியே வந்துட்டு இருக்கு. ஒரு 10 நாட்களுக்குள்ள இவரோட சுற்றுப்பயணம் அகெயின் தொடங்கலாம்னு சொல்லப்படுதுங்க. இதை கேட்டுதான் TVK கேடர்ஸ்க்கு சந்தோஷமா இருக்கும். ஆனால் அப்போசிஷன் சைடில் இருக்காங்களே அவங்களாம் கொஞ்சம் கடுப்பாவாங்க. ஏன்ப்பா இப்போதான் இவ்வளோ பேரை கொன்னீங்க இந்த கூட்டத்தை வச்சு, இப்போ அடுத்து எத்தனை கூட்டம் வச்சு எவ்வளோ பேரை கொல்ல போறீங்கன்ற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க சோஷியல் மீடியா முழுக்க. ஒரு பக்கம் அவங்க, இன்னொரு பக்கம் TVK virtual வாரியர்ஸ்னு இந்த வேர்சஸ் போட்டி இருக்குல்ல, அது பெரிய வார் ஆஃப் வேர்ட்ஸாக போய்கிட்டு இருக்குங்க. நம்ம இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணி இருக்குல்ல, அவங்க இப்போ உலக கோப்பையை தட்டி தூக்கியிருந்தாங்க. இதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் EPS அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள்னு இத்தனை பேரும் வாழ்த்து மேலே வாழ்த்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உலகம் முழுக்க இந்திய அணிக்கு வாழ்த்துகள் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இது போல ஒரு இமேஜை போட்டு அது கூட ஒரு கேப்ஷனை போட்டு ஷேர் பண்ணுறாங்க பாருங்க, அவங்கள என்ன சொல்றதுனே தெரில. இப்போ விஜய் தன்னோட பேரை விஜய்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுவாரா, ஜோசப் விஜய்னு சொல்றதுல பெருமைப்படுவாரா, இல்லை உங்க விஜய் நான் வரேன் அப்படி சொல்றதுல பெருமைப்படுவாராங்க? அந்த மனுஷன் இது வரைக்கும் ஒரு மார்க்கத்தை மையமாக வச்சு அரசியல் பண்ண மாதிரிலாம் எனக்கு தெரியல இது வரைக்கும். இப்போ இது போல ஒரு ஃபோட்டோவை போட்டு அது கூட என்ன தெரியுமா கேப்ஷனை கொடுத்து பல பேர் பரப்பி விட்டுருக்காங்க, கிறிஸ்தவர்கள் வெற்றி பெறும் காலம் 2026 இதே நடக்கும்னு போட்டிருக்காங்க. இந்த ஸ்டோரி தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். இவங்க பேர் ஜெமிமா ரோட்ரிகஸ், நம்ம இந்திய கிரிக்கெட் அணியில் இருக்கவங்க தான். செமிஃபைனல்ஸில் ஆஸ்திரேலியா அணியை அடிச்சு பொழந்தோம். அதில் சிங்கிள் ஹேண்டடாக இருந்து செஞ்சுரி பதிவு பண்ணி கடைசி வரைக்கும் களத்தில் நின்று மேட்ச் ஜெயிக்க காரணமாக இருந்தது இவங்க தான். இந்திய அணி வேர்ல்ட் கப் சார்ந்து 200 ரன்ஸுக்கு மேலே சேஸ் பண்ணது கிடையாது. ஆனால் அந்த மோசமான சாதனையை உடச்சிட்டு 300 ரன்ஸுக்கு மேலே எங்களால் ஸ்கோர் பண்ண முடியும், சேஸ் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு முடிச்ச பிற்பாடு இந்த ஜெமிமா பார்த்தீங்கன்னா மைக்கில் பேசுகிறப்ப ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஜீசஸுக்கு நன்றி, அவர் இல்லைன்னா நான் இல்லை, அவரால் தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னு கடவுளுக்கு தன்னோட வெற்றியை சமர்ப்பிச்சாங்க. இப்போ அதையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஜோசப் விஜய்னு அந்த ஃப்ரேஸை எடுத்துக்கிட்டு இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நல்லதுங்கன்னு நினைக்கிறீங்களா? இது யார் பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் இது பேக் ஃபயர் ஆகும்போது தான் அவசரப்பட்டோமோ அப்படின்னு உங்களுக்கே தோணும். உங்களுக்கு ஒரு விஷயம் சார்ந்து பற்று இருக்கலாம், வெறியா மாறிடக்கூடாது. நடிகர் பெஞ்சமின் அவர்கள் திருப்பாச்சி படத்தில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், விஜய் அவர்கள் கூட நடிச்சிருப்பாப்புல. இவர் இப்போ சில விஷயங்களை சொல்லியிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு இது பேக் ஃபயர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அவருக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் TVK சைடில் அவருக்கு சரியான வரவேற்பும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. சூப்பராக பேசியிருக்கீங்க போல்டா அப்படின்ட்டு. அப்படின்னாப்பா பெஞ்சமின் சொன்னார்னு கேட்டிங்கன்னா, விஜய்க்கு சிஎம் ஆகக்கூடிய பாக்கியம் இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மனசுலலாம் இடம் பிடிச்ச ஒரு பெரும் நட்சத்திரமாக இருந்தார். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை ஆண்டார். இதே போல் குழந்தைங்க மனசு எல்லாத்துலேயும் விஜய் அவர்கள் ஆட்கொண்டுட்டாங்க ஆல்ரெடி. ஸோ எம்ஜிஆர் அவர்கள் மாதிரியே விஜய் அவர்களும் தமிழ்நாட்டை ஒரு நாள் கண்டிப்பாக ஆழ்வார்னு அந்த அளவுக்கு பேசியிருக்காருங்க. இப்போ புரிஞ்சுதா எதுக்காக ரெண்டு தரப்பாக பிரிஞ்சு இவர் ஒரு பக்கம் வாழ்த்துறாங்க, இன்னொரு பக்கம் பயங்கரமாக வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு லிட்டலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பெஞ்சமின் சொன்னதில் ஒரு விஷயம் நான் உடன்படுறேன். 2026 தேர்தல் இருக்குல்ல, நாம் நினைக்காத பல விஷயங்கள் நடக்கும். யார் இந்த சிஎம் சீட்டில் அமர போகிறாங்கன்றது இது வரைக்கும் எவ்வளோ பெரிய ஒரு அரசியல் அவதானியாக இருந்தாலும் கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா மும்முனை போட்டின்றது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்கு. தவெக கூட்டணி போகிற மாதிரியே பெருசாக தெரில எங்கேயும். அப்படி இருக்கிறப்ப இந்த மூன்று கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா 2026 தேர்தலில் ஒரு புதிய விஷயத்தை படைக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல திமுக பற்றி சொல்லணும்னா, திமுக ஒரு எலெக்ஷனில் ஜெயிச்சிருவாங்க சட்டப்பேரவை தேர்தலில். அடுத்த வாட்டி கண்டெஸ்ட் பண்ணும்போது ஜெயிக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்த வாட்டி ஜெயிச்சிருவாங்க, அதுக்கு அடுத்த வாட்டி ஜெயிக்க மாட்டாங்க. ஸோ ஒரு முறை திமுக ஜெயிச்ச பிற்பாடு திரும்ப அடுத்த முறை ரெண்டாவது முறையா தொடர்ந்து அவங்க ஆட்சியில் அமர்ந்தாங்கன்னு இது வரைக்கும் வரலாறே இல்லை. அப்பேற்பட்ட திமுக மட்டும் 2026 தேர்தலில் ஜெயிச்சிட்டாங்க, அந்த மோசமான வரலாறு இருக்குல்ல அதை உடைச்சிருவாங்க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக தொடர்ந்து ரெண்டாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்குன்னு ஒரு பெரும் பெயர் கிடைக்கும். ஸோ திமுகக்கு இந்த 2026 தேர்தல் ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கா? அடுத்து அதிமுக வாங்க. அதிமுக இது வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையிலையும் ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலும் தான் தேர்தலில் வெற்றி கண்டிருக்கு. அப்பேற்பட்ட ரெண்டு பெருந்தலைவர்களும் அந்த பார்ட்டியில் கிடையாது, அவங்க லீட் பண்ணல. இபிஎஸ் அவர்கள் லீட் பண்ண போறாங்க. ஸோ இவரோட முகம் தான் கட்சியோட முகம். இவர் டைரக்டா கட்சிக்காக களமிறங்கி இது வரைக்கும் அசம்பிளி எலெக்ஷன் சார்ந்து பெருசா அவரோட கான்ட்ரிபியூஷன் செலுத்த முடியல. அந்த ஒரு வெற்றிக்கான தலைவர்ன்ற பேர் இருக்குல்ல, அதிமுக ஒவ்வொரு தலைவர்களுக்கும் இருந்த பேர், அது இவருக்கு கிடைக்குமா இல்லையான்றதை இந்த எலெக்ஷன் முடிவு பண்ணும். ஸோ இவர் தலைமையில் அதிமுக எந்த அளவுக்கு மேலே போக போகுது அப்படின்றதான் பெருங்கேள்வியாக வேற இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டா மூணாவது தவெக வாங்க. தவெக ஆட்சியை பிடிக்குமான்னு கேட்டீங்கன்னா இப்போதைக்கு பெரும்பாலும் தரப்பு சொல்றது ஓட்டை பிரிக்கும்பா, ஆட்சியை பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்றாங்க. சரி, ஓட்டை பிரிக்கிறதே ஒரு வேளை உண்மையாக இருக்குன்னு வச்சுங்க, அவங்க கணிப்புப்படியே பர்சன்டேஜ் இருக்குல்ல, அது இது வரைக்கும் எந்த கட்சியும் ஓட்டை பிரிக்காத அளவுக்கு இவங்க பிரிப்பாங்களா அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க பல பேரும். இதெல்லாம் தாண்டி தவெக ஆட்சி கட்டலுக்கு அருகெல்லாம் போயிடுச்சுன்னா யாரு கண்டா என்ன நடக்க போகுது தெரில. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்க மக்களே, 2026 தேர்தலில் சிஎம் இருக்கையை அலங்கரிக்க போற அந்த கட்சி தலைவர் யாரா இருப்பா? விஜய் அவர்கள் சினிமா சார்ந்து என்ன பண்றாருன்னா அது ட்ரெண்ட் ஆகுறது வேற. ஆனா அரசியல் களத்துல பாட்டிலுக்கு 10 ரூபான்னு ஒரு பாட்டு பாண்டார் ஞாபகம் இருக்கா? அது இன்னும் ட்ரெண்டிங்லேருந்து ஓயலைங்க. காலேஜ் நிகழ்ச்சிகள் முதற்கொண்டு அதுதான், சினிமா பிரபலங்களை நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னா அதுல அதுதான், என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போதோ தெரியல.
தவெக நிறைய விமர்சனங்களை மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டது இப்போ அவங்களோட நகர்வுகளை பார்க்குறப்ப தெளிவாகவே தெரியுது. தவெக இளைஞரணி மகளிரணி நிர்வாகிகளை இப்போ நியமிச்சிருக்காங்க. யார்? விஜய் அவர்கள் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ முதற்கட்டமாக 64 மாவட்டங்களுக்கு இளைஞரணி நிர்வாகிகள் அண்ட் 65 மாவட்டங்களுக்கான மகளிர் அணி நிர்வாகிகள் நியமனம் பண்ணப்பட்டிருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா தொண்டரணி மாணவர் அணின்னு நியமனங்கள் இந்த அளவுக்கு பெருசாக போய்கிட்டு இருக்கு. மக்களோட ஆதரவை பெற்றே தீரணுன்றதுல தவெகவினர் ரொம்ப ரொம்ப தீவிரமாக ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த களப்பணியில் எங்கே பார்த்தாலும் வீடு வீடாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது வீடுகள் இழந்த சில பேருக்கு வீடு கட்டி கொடுக்குற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்சி இதை பண்ணுது, ஒருத்தரை ஃபாலோ பண்ணுறவங்க இதை பண்ணுறாங்க அப்படிலாம் பார்க்காதீங்க. நல்ல விஷயம் பண்ணுறாங்களா அதை மட்டும் பார்ப்போம், வாய்ப்பு வழங்குறதை பற்றி யோசிப்போம். இதை ஒரு நபர் சார்ந்த ஒரு கட்சி சார்ந்த சொல்லலைங்க. எண்ட் ஆஃப் the டே மக்களுக்கு நல்லது நடக்குதா, அது யார் பண்ணாலும் தூக்கி கொண்டாலும் தவறே கிடையாது.
என்ன தேவை அர்ஜென்ட்டாக, அவசரமாக என்ன வேணும்?
அர்ஜென்ட்டாக பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க.
ம் ம் சரி, ஓகே.
அவங்களுக்கு யூனிஃபார்மு, பேகு, நோட்டு இதெல்லாம் எதுவுமே சுத்தமாக இல்லை.
யூனிஃபார்மு, பேகு, நோட்டு, சரி, ஓகே.
இதுதான் ரொம்ப இப்போ இது அர்ஜென்ட்டாக வேண்டியது ஒன்று.
அர்ஜென்ட்டாக வேணும். சரி, இப்போ யூனிஃபார்மு ஸ்டிச் பண்ணணுன்னா எப்படி? இப்போ ஸ்கூலில் சொன்னால் பணம் பே பண்ணிடலாமா, இல்லை நம்ம வாங்கி தச்சு
ஸ்கூலில்
ரெடிமேடா?
கொடுக்கணுமா?
ரெடிமேடு கூட இருக்குது சார்.
நீங்கள் ரெடிமேட் தான் வாங்குறீங்களா?
ரெடிமேடில்
இப்போ ரெடிமேடே இருக்கா?
ஆ, அந்த யூனிஃபார்ம் இருக்கும்.
சரி, ரெடிமேடு நீங்கள் குழந்தைங்களுக்கு கடைக்கு போயிட்டு துணியெல்லாம் எடுத்துட்டு எனக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்படியே பணம் அனுப்பிச்சிட்றேன், நீங்கள் வாங்கிக்கோங்க.
ம். சரிங்க சார்.
சரியா?
ஆ சரி.
யூனிஃபார்ம், பேக் எல்லாம்,
எப்போ இன்றைக்கி ஈவினிங்கே போய் வாங்கிக்கோங்க.
சரிங்க.
யூனிஃபார்ம், பேக் எல்லாம் வாங்கிட்டு சொல்லுங்கள்.
வாங்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ சரிங்க.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரே வினாதான் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. தவெக ஓட்டு வங்கி இருக்குல்ல, இது இப்போதைய நிலைமையில பர்சன்டேஜ் எந்த அளவுக்கா இருக்கும் நீங்க அசியூம் பண்றீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.